எல்லோருக்கும் வணக்கம். நாம் தமிழ் வினாவிடை பகுதியிலேருந்து பிறமொழி சொற்களை நீக்குதல் இதுலேருந்து நம்ம பார்க்கலாம். நாளைக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிறீங்க, எல்லாருக்குமே வந்து குரூப் டூ எழுத போகிறீங்க, எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள். இது ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்காக வந்து பிறமொழி சொற்கள் வந்து மறுபடியும் ரீபோஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் ஆல்ரெடி எல்லாமே படிச்சிருப்பீங்க, இது கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். பிறமொழி அப்புறம் தமிழ்மொழி. பிறமொழி பார்த்திங்கன்னா அனுமதி, இசைவு, அபிஷேகம், நீராட்டு, அபிப்பிராயம், கருத்து, அபிமானம், பற்று, அசல், முதல், அந்நியர், அயலார், அதிகாரி, அலுவலர், அர்த்தம், பொருள், அபாண்டம், வீண் பழிக்கூற்று, அற்புதம், அழகு, ஆனந்தம், உவகை இல்லைன்னா மகிழ்ச்சி, ஆலயம், கோயில், ஆஸ்தி அப்படின்னா கோயில், ஆயுசு, வாழ்நாள், ஆராதனை, வழிபாடு, அங்கத்தினர், உறுப்பினர், அதிர்ஷ்டம், நற்பேறு, அதிர்ஷ்டம் இன்னொன்று பொருள் வந்து நல் ஊழ். அடுத்து அபூர்வம், புதுமை, அதிபர், தலைவர், அபிஷேகம், முழுக்கு, அபிஷேகம், நன்னீராட்டு, அலமாரி, அடுக்கம், அலமாரி இன்னொன்று வந்து நெடும்பேழை, அட்டவணை, குறிப்பு பட்டியல், அகங்காரம் என்ன செருக்கு, அலங்காரம் வந்து ஒப்பனை, ஆபத்து, இடர், ஆகாசம், ஆகாயம், ஆரம்பம்னா தொடக்கம், ஆதவன், ஞாயிறு, ஆசீர்வா ஆசீர்வாதம், வாழ்த்து, ஆச்சரியம், வியப்பு, லாக்கா அப்படின்னா துறை, இம்சை, துன்பம், இருதயம் வந்து நெஞ்சகம், இலாம், வருவாய், லாபம், வருவாய். அடுத்து இலாக்கா, துறை, இஷ்டம், விருப்பம். அடுத்து இஷ்டம், ஆர்வம் இல்லைன்னா அவா, உயில் அப்படின்னா இறுதி மொழி, உபயோகம், பயன், ஈசன் வந்து இறைவன், உபயம், திருப்பணியாளர், உபயம் இன்னொரு பொருள் தமிழ்மொழி வந்து கொடை, உத்தியோகம், பணி, உத்தரவு, ஆணை, உற்பத்தினா ஆக்கம். அடுத்து உற்பத்தி இன்னொரு தமிழ்மொழி வந்து படைப்பு, உற்பத்தி தமிழ்மொழி விளைச்சல், உபசரித்தல், விருந்தோம்பல், உத்தியோகஸ்தர், அலுவலர், உச்சரித்தான், ஒலித்தான், உசார், எச்சரிக்கை, ஐதீகம்னா உலக வழக்கு, யதார்த்தம் வந்து இயல்பு, கர்ப்பம்னா கரு, கர்மம்னா கடமை, கச்சேரி, அரங்கம், கற்கநெறி, வாழ்நெடுங்கண்ணி, கஜானா, கருவூலம், கர்வம், செருக்கு, காகிதம், தாள், கிராம்பு, லவங்கம், கில்லாடி, கொடியோன். அடுத்து கிரீடம், மணிமூடி மணிமூடி. அடுத்து கிராமம், சிற்றூர், குபேரன், பெருஞ்செல்வன், குபேரன், பெருஞ்செல்வன், குமாரன், மகன், கும்பாபிஷேகம், குடமுழுக்கு, குஷி, மகிழ்ச்சி, குமாஸ்தா, எழுத்தர், கோஷம், முழுக்கம், முழக்கம், சபதம், சூளுரை, சந்தோஷம் வந்து மகிழ்ச்சி, சக்தினா ஆற்றல், சக்தினா திறன். அடுத்து ச சம்பந்தம், தொடர்பு, சர்வம்னா எல்லாம், சர்வம்ங்கிறது அனைத்து, சாதாரணம்னா இயல்பு, சாவி வந்து திறவுகோல், சிநேகம், நட்பு, சுகம் வந்து நலம், சுயாட்சி, தன்னாட்சி, சுவாரஸ்யம், சுவை, டபேதார், வாயிலோன், சன்னல் பலகணி, சமஸ்தானம் அரசு, சரினா நேர், சந்தர்ப்பம் வந்து வாய்ப்பு, சந்தர்ப்பம் இன்னொரு தமிழ் மொழியில் சூழ்நிலை, சப்தம்னா ஒலி, சாதா கட்டணம்னா இயல்பு கட்டணம், சாதம்னா சோறு, சிதம்பரம் திருச்சிற்றம்பலம், சுகம் நலம், சுத்தம் தூய்மை, சுயநலம்னா தன்னலம், சுவாரஸ்யம் சுவை, சொர்ணபுரீஸ்வரர் செம்பொன் பள்ளியார். ஜாக்கிரதை எச்சரிக்கை, ஜமக்காலம் விரிப்பு, வீரம்னா மரம், வித்தியாசம் வேறுபாடு, விரதம் நோன்பு, விரதம் பட்னி, விருதாச்சலம் திருமுதுகுன்றம், விருதாச்சலம் பழம பழமலை, விசாலாட்சி நீள்நெடுங்கண்ணி, வக்கீல் வழக்கறிஞர், லைசன்ஸ்னா உரிமம், ரௌத்ர துர்க்கை எரிசன கொ கொற்கலவை. அடுத்து ரம்மியம் வனப்பு, ரவுடி போக்கிரி, ரத்தம் குருதி, யதார்த்தம் இயற்கை, மேஸ்திரி தலைமை தொழிலாளன், முக்கியம் முதன்மை, மீனாட்சி அங்கயற்கண்ணி, மார்க்கம் வழி, மாலுமி நவயோட்டி நவாயோட்டி, மரியாதை மதிப்பு, மத்தியம் வந்து நடுமை, பொக்கிஷம்னா பொருள், பொக்கிஷம் இன்னொரு தமிழ்ச்சொல் செல்வம், பேட்டை புறநகர், பூஜைனா வழிபாடு, புஷ்பம்னா மலர், பிரச்சனை சிக்கல், பால்கனினா முகப்பு மாடம், பராமரிப்பு வந்து ஓம்பல், பஞ்சாயத்து வந்து ஐம்பு ஐம்பேராயம், பணி நிரந்தரம் வந்து பணி நிலைப்பு, பக்தி வந்து பற்று, பலேனா நன்று, நிபுணர் வந்து வல்லுனர், டபேதார் வந்து வாயிலோன், தர்மம் அறம், தகவல் வந்து செய்தி, தினசரி நாள்தோறும், தர்ணா ஆர்ப்பாட்டம், தர்ம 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 சம்வர்த்தினி அறம் வளர்த்தால், தினம் நாள், திருப்தி நிறைவு, தீபம் விளக்கு, தேசம் நாடு, தைரியம் துணிவு, நிரந்தரமாக நிலையாக, பத்திரிகை இதழ், பஜார் கடைத்தெரு, பதார்த்தம் பண்டம், பஞ்சநதீஸ்வரர் வந்து ஐராப்பர். அடுத்து பதில் விடை, பாக்கி நிலுவை, பிரதானம் முதன்மை, புத்தகம் வந்து நூல், புரோனோட்டு ஒப்புச்சீட்டு, பெற்ற ஆ அல்லது பசு, பைசா வந்து காசு, மக்கர்னா இடைஞ்சல், மர்மம் புதிர், மதுரவசனினா தேன்மொழி பாவை, மாமூல் வந்து பழையபடி, மிட்டாய் வந்து தீங்கட்டி, முகாம் பாசறை, முக்கியஸ்தர் முதன்மையானவர் முதன்மையானவர், மைதானம் வந்து திறந்தவெளி திடல், யோகம்னா வாய்ப்பு, ரசீது பற்றுச்சீட்டு, ரசம்னா சாறு, ருசி வந்து சுவை, லாபம்னா ஆதாயம். முகாம் பாசறை, முக்கியஸ்தர் வந்து முதன்மையாளர், மைதானம் திறந்தவெளி திடல், யோகம் வந்து வாய்ப்பு, ரசீது பற்றுச்சீட்டு, ரசம் வந்து சாறு, ருசி சுவை, லாபம் ஆதாயம். லாபம் ஆதாயம், வருஷம் ஆண்டு, வார்த்தை சொல், விருதுகீஸ்வரர் வந்து பழமைநாதர், விஞ்ஞானம் வந்து அறிவியல், விஷயம் செய்தி, விஷயம் வந்து பொருள், விக்கிரகங்கள் சிலைகள், வேதாரண்யம் வந்து திரைம திருமறைக்காடு, ஸ்ரீரங்கம் திருவரங்கம், துரதிர்ஷ்டம் கேட்டுள், தேஜஸ் தெளிவு, தேஜஸ்னால் இன்னொரு தமிழ்மொழி பொலிவு, நஷ்டம் வந்து இழப்பு, நிபுணர் வல்லுனர், பலே நன்று, பக்தி வந்து பற்று, பணி நிரந்தரம் வந்து பணி நிலைப்பு, பஞ்சாயத்து ஐம்பேராயம், பராமரிப்பு ஓம்பல், பால்கனி வந்து முகப்பு மாடம். வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் டூ எழுத போகிற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லா படிச்சிருவீங்க. தொடர்ச்சியாக வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்கும் கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி. நாளை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி.